இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவன் எவ்வாறு வீற்றிருப்பார் என்றும் இயேசு கிறிஸ்து எவ்வாறு வீற்றிருப்பார் என்றும் மக்கள் எவ்வாறு இறைவனுக்கு பணிவிடை விண்ணகத்தில் புரிவார்கள் என்பதை பற்றி விளக்குகிறது முதல் வாசகம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இறை ஆட்சி இந்த உலகத்தில் வருவதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அந்த இறை ஆட்சியின் அங்கத்தினர்களாக நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்றும் தெளிவாக விளக்கி கூறுகிறது இன்றைய வாசகங்கள். ஆண்டவரே, நீர் எங்களை படைத்தவர், எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருப்பவர் என்பதை நாங்கள் உணர்ந்து எங்கள் சொல்லாலும் செயலாலும் நல்ல செயல்களையும் சொற்களையும் பேசி செய்து உமக்கு ஏற்புடையவர்களாக இந்த உலகத்தில் வாழ எங்களுக்கு அருள் புரியும். ஆண்டவரே இயேசுவே, உமது உடனிருப்பிற்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இறைவாக்கினர் தானியேல் எவ்வாறு இறைவனின் காட்சியை கண்டார் என்றும் இறைவனின் தோற்றம் எவ்வாறு இருந்தது என்றும் அவருக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் பணிவிடை புரிவார்கள் என்றும் இயேசு இந்த உலகத்திலே பிறந்து அவருடைய ஆட்சியை நிலைநிறுத்துவார் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது முதல் வாசகம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு ஆண்டவர் இந்த உலகத்தில் இறை ஆட்சியை பற்றி மக்களுக்கு எடுத்துரைத்து அனைவரும் இறை ஆட்சியின் அங்கத்தினர்களாக வாழ வேண்டும் என்றும் இறை ஆட்சியின் அறிகுறிகளைக் கண்டு நாம் ஆண்டவரின் வழியில் செல்ல வேண்டும் என்றும் இயேசு கிறிஸ்து தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகின்றார். இறைவா, நீர் எங்களுக்கு எவ்வளவோ அற்புதங்களை நாள்தோறும் செய்கின்றீர். உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு நல் வாழ்க்கையை கொடுக்க விரும்புகின்றீர். இதனை நாங்கள் உணர்ந்து எங்கள் சொல்லாலும் செயலாலும் உமக்கு ஏற்றவர்களாக என்றும் வாழ எங்களுக்கு அருள்தாரும். இறைவா, நாங்கள் உம்மை அறிந்து கொள்ள நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களை பெற்று நாங்கள் உம்மோடு வாழ எங்களுக்கு அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு வாழ்கின்ற நபர்களுக்காகவும் ஜெபிப்போம். இறைவா, நாங்கள் உடல் சுகத்துடனும் ஆன்மீக நலத்துடனும் வாழ அருள்தாரும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.